Thanks for Rotary Club Salem. நாங்கள் வந்து ஒரு ஜாப் ஃபேரை வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க அவங்க. இந்த சேலம் இன் அண்ட் அரௌண்ட் இருக்கிற கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து ஜாப் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம். எங்கள் கம்பெனி வந்து எஸ்பிஎன்என் பிஸ்னஸ் சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட்னுட்டு, ப்ளஸ் வந்து நம்மளுடைய பண்ணிட்டு அவங்களுக்கும் வந்து சேலம்லேயே பிரான்ச்சஸ் இருக்குது. பேசிக்கலி நாங்கள் வந்து ஆளுங்களை வந்து கேண்டிடேட்ஸை வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட், ஷேடோஃபேக்ஸ், விஸ்ட்ரான், ஃபாக்ஸ்கான் போன்ற எல்லா கம்பெனிக்குமே வந்து நாங்கள் ஹையர் பண்ணுறோம். ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு வந்து அங்கே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் வாங்கி தருவோம். இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி சர்வீசஸ் பிரைவேட் லிமிடெட்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் all rotary கிளப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுடைய சப்போர்ட் இல்லாம இது ஒரு ஜாப் ஃபேர் பண்றது ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது, என்னுடைய company wise world Infotech and self grow, my self Pratap. So நாங்க டாடா கம்பெனியோட சேர்ந்து இன்னைக்கு வந்து பெண்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பை உருவாகியிருக்கோம். அமேசான், ஃப்ளிப்கார்ட், டாடா, ஸோ இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ்க்கு வந்துட்டு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த வேலை வாய்ப்பை நாங்க எடுத்து வந்திருக்கோம். அண்ட் இது இல்லாம வைஸ் வேர்ல்ட் அண்ட் செல்ஃப் grow சேர்ந்து இலவசமா சேலத்துல முல்லை நகர் சாய்பாபா டெம்பிள் பக்கத்துல ஆபீஸ் இருக்கு. ஸோ ட்ரைனிங், ஒரு ஜாபுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல ஸ்கில் வேணும், சாஃப்ட் ஸ்கில் வேணும், டெக்னிக்கல் வேணும். ஸோ இதை நாங்க அவங்களுக்கு ட்ரைன் பண்ணி பெரிய கம்பெனில பிளேஸ் பண்றதுதான் எங்களுடைய முக்கியமான குறிக்கோளா நாங்க எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 5 வருஷமா ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு, இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்காங்க. கல்வி தகுதியும் பார்க்குறோம், வயது வரம்பு பார்க்குறோம். வயது வரம்பு அதிகபட்சம் மினிமம் 18ல இருந்து மேக்சிமம் 30 வயசுக்குள்ள இருக்கிற எம்ப்ளாயிஸ்க்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு இங்க கண்டிப்பா இருக்கு. ஸோ இதுல இவங்க ஜாயின் பண்றதுனால இவங்களோட எதிர்காலம் மிகச்சிறப்பா இருக்கும். இது சிடிசி வந்து 20,000 சார். வருஷத்துக்கு ஒரு தடவை சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஃபுட் அண்ட் அகாமடேஷனோட வந்து டிரான்ஸ்போர்ட், ஃபுட் அண்ட் அகாமடேஷனோட சேர்ந்து வேலை கொடுக்குறாங்க. இல்ல, சேலத்துலயும் ஆக்சுவலி வந்து இப்போ டாடா, ஐ மீன் இந்த எஸ்பிஎன்எஸ் குரூப் வந்து பாத்தீங்கன்னா லைக் உத்தனப்பள்ளியில இருக்கிற கம்பெனிக்காக எடுத்துட்டு இருக்காங்க. உத்தனப்பள்ளி, பெங்களூர், ஒசூர்ல இருக்கிற கம்பெனிக்காக இப்போ ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வைஸ் வேர்ல்ட் ட்ரைனிங் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து சேலத்துலயே இருக்கு. ஸோ இது இங்க வந்து ட்ரைன் பண்ணி மல்டிபிள் லொகேஷனுக்கு நம்ம வந்து கேண்டிடேட்டை புஷ் பண்ணலாம். Not only எஸ்பிஎன்எஸ் டாடா, லைக் நிறைய கம்பெனிக்கு வந்து நம்ம பிளேஸ் பண்றோம். இது வரைக்கும் wise world and self group சேர்ந்து கிட்டத்தட்ட 6000 பேருக்கு வந்து நம்ம வேலைகள் கொடுத்துருக்கோம். My company Wise World and Self Pro Technology. I am company of CEO Pratap.